DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் Oru Kutty Story இன்றைக்கி நாங்கள் சந்திக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப அருமையான மூன்று கதைகள் அப்படின்னு சொல்லலாம். அழகான கதைகளை தான் எழுதி அனுப்பியிருக்காங்க. அவரவர்களுக்கு தெரிந்த கதைகள், புரிந்த கதைகள், கேட்ட கதைகள் அப்படின்னு கதைகள்லேயே எத்தனையோ வகை இருக்குது. இந்த கதைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கதைகளில் நாங்கள் பயணம் செய்யும் பாதையில் எத்தனையோ பேரை சந்திக்கிறோம். சந்திக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ விதமான நல்ல குணங்கள் இருக்கும். சில நேரங்களில் நல்ல குணங்கள் உள்ளவர்களை எங்களுடைய மனதில் அவர்களுடைய நினைவுகளை பதிவு செய்து கொள்வோம். சில நேரங்களில் சிலரை ஏன் சந்தித்தோம் வாழ்க்கையில அப்படின்ற அளவுக்கு அந்த பதிவுகளை மனதில் இல்லாமல் கூட நாங்கள் மாற்றிவிடுவோம். இப்படியெல்லாம் இந்த பயணிக்கும் இந்த வாழ்க்கையில இந்த மூன்று கடிதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? முதலாவது கதை அப்படின்னு சொல்லும் பொழுது, அக்கா வணக்கம். வணக்கம் தம்பி அப்படின்னு சொல்லணும். நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக ஆட்டோ ஓட்டிகிட்ருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பலமாக இருக்குது. ஒரு சிறந்த வருமானம் எனக்கு கிடைச்சிட்ருக்கு. அதனால் ரொம்ப அதிகமான வருமானம் இல்லாட்டியுமே சந்தோஷமாக வாழ்கிற அளவுக்கு எங்களுக்கு வருமானம் கிடைச்சிட்ருக்கு. அதை வச்சு எங்கள் குடும்பத்தை நாங்கள் சிறப்பாக கொண்டுட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதையை அவங்க எழுதியிருக்காங்க. நாங்கள் கொழும்புல இருந்தாக்கா எழுதியிருக்கேன். நான் இடத்தையோ பேரையோ குறிப்பிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக நான் எழுதினேன் அப்படின்னா, நான் வந்து சில நேரங்களில் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலை பொழுதில் அதிகமான ஹையர் இருக்கும். அப்போ அதை நான் வந்து பண்ணுறது உண்டு. ஓட்டங்கள் அதிகமாக இருந்ததுன்னா சில நேரங்களில் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வழமையாக சிலர் வந்து போக வேண்டிய இடங்களுக்கு வந்து என்ன என்னை முன்கூட்டியே புக் செய்து கொள்வாங்க. அப்படியெல்லாம் நான் சில நேரங்களில் வந்து என்னுடைய ஹையரை வந்து நான் பண்ணிகிட்டே இருப்பேன். சில நேரங்களில் வந்து காலையில் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக இருந்தால் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மாலை வேலைகளில் வந்து இந்த ஆஃபீஸ் டைம்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கும்ல, அந்த நேரங்கள்லேயும் என்னுடைய வேலையை செய்கிறது உண்டு. அப்போ அதை முடிச்சுட்டு சில நேரங்களில் இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த பதினோரு மணி பன்னிரெண்டு ஒரு மணிக்கு கூட சில நேரங்களில் சின்ன சின்ன ஹையர் கிடைக்கிறது உண்டு. அதை கூட ஓரளவு குடும்பத்தினுடைய இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல தேவை அப்படின்றதுனால நான் வந்து பண்ணுறது உண்டு. இந்த என்னுடைய ஆட்டோ நான் கொஞ்ச நாள் வாங்கி லீஸுக்கு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய லீஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ நான் சொந்தமாகவே என்னுடைய ஆட்டோவை வச்சு சிறப்பாக ஓட்டிகிட்ருக்கேன். அப்போது இப்படி ஒரு நாள் வந்து ஒரு அண்மையில் தான்க்கா நடந்தது இந்த கதை அப்படின்னு சொல்லியிருந்தார். இது எல்லாருமே வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து ஒரு ஹையர் போயிருந்தேன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல. அப்போது இரவு ஒரு பன்னிரெண்டு மணி அந்த நேரம் இருக்கும். அப்போது ஒரு கொஞ்ச நேரம் காத்திருந்தேன் ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் கிட்ட. அநேகமாக நிறைய பேர் சில ரெஸ்டாரண்ட் போயிட்டு வெளியே வரும்போது ஆட்டோ எடுப்பாங்க, சில சொந்த வாகனத்தில் போகிறது உண்டு. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், நமக்கு ஹையர் கிடைச்சா நமக்கும் நல்லது தானே அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது சிலர் வந்து சில நேரம் வெளியே வரும்பொழுதே வந்து அவங்கவுங்க வாகனத்துக்கு பதிவு செய்துட்டு வந்து சிலவங்க போகிறத பார்த்துட்டு இருந்தேன். அப்போது என் முன்னாடி வந்து ஒரு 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 ஆண் ஐந்து பெண்கள் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்ல நல்ல அழகான பெண்கள் மாத்திரமில்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலாகவும் இருந்தாங்க. நல்லா படித்த பெண்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து ஆங்கிலம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நல்லா படித்த பெண்கள், நான் நம்ம ஊரை சேர்ந்தவங்க தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போது நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே தான் அவங்க வந்துட்டு போயிட்டு வெளியில் வந்துட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு போயிட்டு ரெண்டு தரம் அப்படி போய்கிட்டே இருந்தாங்க. சரி, கிட்டத்தட்ட வயது மதிக்கத்தக்க வயது அப்படின்னு சொல்லும் பொழுது என்னை பொறுத்த மட்டும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே தான் இருக்கும் அந்த அஞ்சு பெண்களுக்கும் அந்த ஆணுக்கும் உட்பட அதே வயது தான் இருக்கும் அப்படின்றத நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, அவர் எழுதியிருந்த விடயம் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆமாங்க இப்போ இது சகஜம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யோசிக்க வேண்டிய ஒரு விடயத்தை அவர் எழுதியிருக்காரு. அந்த வெளியில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் கையில், அதாவது அந்த த அந்த பையன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார்லே ஒரு பையன், அந்த பையனுடைய கையில் வந்து மது பாட்டில் இருந்தது அப்படின்றத குறிப்பிட்டிருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரும் அந்த மது போத்தல்ல இருந்து அருந்திய அந்த வேளையில் அந்த பெண்களுக்கும் அதை கொடுத்துருக்காரு. அவங்களும் அதை வாங்கி சகஜமாக ஏதோ அந்த தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் அமர்ந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன் என்ன நடக்குதுன்னு. அந்த பாட்டிலை ஃபுல்லாக முடிக்கத்தனையுமே அந்த அஞ்சு பேருமே குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்றத நான் அவதானித்தேன். குடிச்சு முடிச்சுட்டு அந்த இடத்துலையே அந்த பாட்டிலை இப்படி ஒரு சுவர் இருந்தது, சுவர் மேலே வச்சுட்டு அவங்க அஞ்சு பேர் அந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டாங்க. ஆனால் போகும்பொழுது ஒரு தடுமாற்றம், பேச்சில் ஒரு குழப்பம், தான் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்றது தெரியாத அளவுக்கு அந்த பெண்களும் அந்த ஆணும் பேசிகிட்டே உள்ளே போகிறத நான் பார்த்துட்டு, அப்போ எனக்கு ஒரு ஹையர் வந்தது, நான் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பும்போது யோசிச்சுக்கிட்டே போனேன். இந்த பெண்களை வீட்டிலேருந்து அனுப்பும்போது பெற்றோர்கள் எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு அனுப்பியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றதெல்லாம் தெரியாது. பட் எவ்வளோ நம்பிக்கையோடு வெளியில் வந்திருப்பாங்க. அப்போ அந்த நம்பிக்கைக்கு அவங்க எந்த அளவுக்கு அந்த அந்த பங்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த பையனை பற்றி யோசிச்சேன். அவங்க அப்பா அம்மாவும் எவ்வளோ எதிர்பார்ப்போடு அவரை படிக்க வச்சு வளர்த்து கொண்டு வரணும்னு நினச்சிருப்பாங்க. நல்லா படித்தவங்க மாதிரி தான் தெரிஞ்சாங்க எனக்கு பார்க்கும் பொழுது. ஆனால் அவங்களுடைய இந்த பழக்க வழக்கங்கள் எவ்வளவு தூரம் பாராதூரமான ஒரு விடயத்துக்கு அவங்கள கொண்டு போய் சேர்க்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, என்கிட்ட அந்த பழக்கம் கிடையாது அப்படின்னு அந்த தம்பி குறிப்பிட்டிருக்காரு. நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நல்லா ஓடி ஓடி உழைக்கிறாங்க. உழைச்சிட்டு சில நேரங்களில் வந்து இந்த தீய பழக்கங்களுக்கு ஆளாகிறதுனால வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை, அவங்க ஹெல்த்து, அவங்களுடைய உடல் நலத்தில் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்பட்டு வாழ்க்கை என்பது ஒரு பெரிய ஒரு கசப்பான ஒரு விடயத்தை அவங்களுக்கு கொடுக்குது. ஆனால் நிறைய பேர் அதை யோசிக்கிறதே கிடையாது. இவங்க வந்து சில நேரம் இந்த நாகரிகம் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் கேஷுவலாக இது எல்லா இடத்துலையும் இருக்குதானே, இதில் என்னத்தை நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்ற அளவுக்கு கூட நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் இது கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விடயம், விழிப்பாக யோசிக்க வேண்டிய விடயம். நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகள் எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ந நடவடிக்கை என்ன அப்படின்றது வந்து கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நேரத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கேன். எனக்கும் ஏன்னா இப்போ என்னுடைய குழந்தைகளும் வளர்ந்துக்கிட்டு வராங்க. அப்போ நாளைக்கு அவங்களும் இந்த எதிர்காலத்தை வெளி உலகத்தை பார்க்க வரும் பொழுது இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு அவங்க படிக்கக்கூடாது இல்லையா? அதனால அவர் குறிப்பிட்டிருக்காரு, எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குதக்கா அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு.
நல்ல ஒரு கடிதம். என்னென்னா, சிந்திக்க வைக்க வேண்டிய கடிதம். இந்த பழக்க வழக்கங்கள் தேவையா? உடல் என்பது எவ்வளவு முக்கியம், அதனுடைய பங்கு என்பது வாழ்க்கையில் எத்தகைய நல்ல ஒரு இடத்துக்கு உங்களை எடுத்து செல்லும். உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், உங்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். சின்ன காயம் பட்டாலே ஐயோ வலிக்குது அப்படின்னு எவ்வளவு நம்ம யோசிக்கிறோம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளையும் சிறப்பாக நாங்கள் பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் தீய பழக்க வழக்கங்கள்லாம் எதுக்கு? அது கொஞ்ச நேரம் உங்களுக்கு ஒரு மயக்கத்தை கொடுக்கும். அந்த மயக்கம் தெளிஞ்ச பிறகு திருப்பியும் அந்த மயக்கம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஓடிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஓடி ஓடி உழைச்சிட்ருக்கோம் வாழ்க்கையில், எதுக்காக? நிம்மதியாக வாழ்வதற்கு. அந்த நிம்மதியை தொலைக்கும் இந்த மாதிரி விடயங்கள்லாம் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசில் நம்ம கேட்கத்தானே வேணும். அதுவும் இன்னும் நாங்கள் நிறைய எல்லாருமே பார்க்குற விடயம் தான். சிலவங்க பார்த்துட்டு சரி நமக்கு என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் ஒதுங்கி போகிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் கிடைத்த சுதந்திரத்தை நாங்கள் வந்து எப்பொழுதுமே கவனமாக பாவிக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் நம்பிக்கையோடு உங்களை நிறைய இடத்துக்கு அனுப்பி வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை முழுமையாக நீங்கள் காப்பாற்ற வேண்டும். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் ஒரு கதை கேட்டோம், சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு கதை. இப்போ வந்து இந்த கதை சிந்தித்து இது மாதிரி வாழ்க்கையில் பண்ணக்கூடாது, ஒரு பெரிய தப்பு அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைத்த ஒரு கதை. இந்த கதையை எழுதுனவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து இங்கே நடந்த கதை கிடையாது, எங்கள் ஊரில், எங்கள் ஊரை நான் குறிப்பிட விரும்பலை, நான் கொழும்பில் இருக்கிறேன், என்னுடைய பேர் வந்து சுரேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பேரை சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னை சார்ந்த கதையோ அல்லது எனக்கு தெரிந்தவர்களை சார்ந்த ஒரு கதை அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. என்னை சார்ந்த கதை கிடையாது, தெரிந்தவர்களை சார்ந்த ஒரு கதை. இது என்ன அப்படின்னா, நான் இருந்த ஊரில் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு அம்மா, அப்பா, பையன், பொண்ணு, நாலு பேர், பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை, இப்போ நாலு பேர் கூட ஒரு அழகான குடும்பம். அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன கடை வச்சுட்டு இருந்தார், ஒரு க்ரோசரி அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு அமைதியாக அந்த குடும்பம் வந்து அப்படி நகர்ந்துட்டு இருந்தது. பிள்ளைகளும் படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த படிக்கிறவங்க அந்த மூத்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க பத்தாம் வகுப்பும், அது அவங்களுடைய ரெண்டாவது பையன் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் வகுப்பு படிக்கும் அந்த காலகட்டத்தில் அவங்க அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது அது வந்து முதலாவது ஹார்ட் அட்டாக்காக இருக்குது. அப்போ வைத்தியசாலையில் அனுமதிக்கிறாங்க. இந்த கதை நடந்தது கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கிறாங்க. வைத்தியசாலையில் அனுமதித்த பிறகு அவங்க அப்பா வந்து அங்கேயே மரணம் அடைஞ்சிடுறாங்க. அப்போ அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் வந்து ஒரு கேள்விக்குறியாக மாற்றம் பெறுது. அப்போ அவங்க அம்மாவனுடைய தலைமையில் தான் அந்த குடும்பம் நடத்தணுன்ற அளவுக்கு வருது. அப்போ அந்த க்ரோசரியை வந்து கொஞ்ச நாளைக்கு வாடகைக்கு விடுறாங்க. ஏன்னா அந்த அவங்க குடும்பம் அந்த அப்பாவினுடைய நினைவிலிருந்து கொஞ்சம் மீண்டு வரணும் இல்லையா? அப்போ ஓரளவு வருமானமும் தேவை என்பதனால க்ரோசரியை வந்து வாடகைக்கு விடுறாங்க. வாடகைக்கு விடும்போது ஒரு வருடம் கழிந்த நிலையில் என்ன நடக்குதுன்னா, திடீர்னு டியூஷனுக்கு போகிற அந்த அவங்களுடைய மூத்த பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வரல. அப்போ அவங்களுக்கு ஒரே பதட்டம்.
பஸ்ஸை தவற விட்டுட்டாங்களா, கிளாஸில் எக்ஸ்ட்ரா கிளாஸ் அப்படின்னு தான் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ நேரடியாக அங்கேயே போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே கிளாஸ் முடிஞ்சு ரொம்ப நேரமாக எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ நேரம் ஓடிட்டே இருக்குது. மாலை ஆறு மணி, மாலை இரவு எட்டு, ஒன்பது அப்படின்னு நேரம் கடந்த நிலையில் அந்த பெண் பிள்ளை வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு தேடி பார்த்து ஊரில் இருக்க எல்லாருமே நிறைய பேர் சேர்ந்தே தேடுறாங்க. இதில் நானும் ஒருத்தர் தான் தே சேர்ந்து தேடினேன் அவங்களுக்காக. எனக்கு ரொம்ப பாவமாக இருந்தது இந்த அவங்க ஃபேமிலியை பார்க்கும் பொழுது. தேடி பார்த்து கிடைக்கல. ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம், இதெல்லாம் கடந்து போயிட்டே இருந்தது. எந்த ஒரு தேடுதலுக்கும் சரியான பதில் கிடைக்கவில்லை. ஆனால் எங்கேயுமே வந்து பார்க்குறவங்ககிட்டலாம் உறவினர்கிட்டலாம் சொல்லி தான் வச்சுருந்தாங்க, எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்கள், எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்கள், இங்கே தான் இருக்க போகிறாங்க, ஆனால் எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தான் க அந்த இந்த காணாமல் போன அந்த ஒரு வருட காலத்திற்குள்ளே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த ஊரில் இன்னொரு பையனோட அவங்களுக்கு வந்து ஒரு காதல் இருந்தது. அந்த காதலை வந்து வீட்டில் எதிர்த்துருவாங்களோ, சொல்லவே இல்லை, எதிர்த்துருவாங்களோன்ற பயத்தில் விட்டு விட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேருமே போயிட்டாங்க. அப்போ அந்த அந்த பையன் வந்து பெரிய அளவு வசதியான பையன் கிடையாது, ஆனால் நல்லா படித்த ஒரு பையன் அப்படின்றத குறிப்பிடணும். அப்போ போயிட்டாங்க. போயிட்ட பிறகு ஒரு வருடம் கழிந்த நிலையில் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு நான்கு வருடம் கழிந்த பிறகு அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றத வந்து ஒருத்தர் பார்த்துட்டு வந்து சொல்கிறார். சொன்ன பிறகு அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் அப்படின்றது தெரிய வருது. ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. தெரிஞ்ச பிறகு இவங்க அம்மாவுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப, எப்படி அதை சொல்கிறது, அப்பாவை தவற விட்ட அந்த சூழ்நிலை, ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்த மகள் போனதுனால மனதில் ஒரு விரக்தி கண்டிப்பாக இருக்கத்தானே செய்யும். அந்த விரக்தியோடு அவங்களுக்கு வந்து போய் பார்த்து ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு கூட அவங்களுக்கு தோணலை. ஆனால் பெண் கொஞ்ச நாளுக்கு பிறகு தன்னுடைய மகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, எந்த தாய்க்கு தான் பொறுக்க முடியும் இல்லையா, மகள் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா. அப்போ ஓடி போய் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மூன்றாவது ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. மூன்று குழந்தைகள். அப்போது மூன்று குழந்தைகளையும் வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அம்மா வந்து அவங்களால முடிஞ்ச உதவியை செய்கிறாங்க. ஏன்னா அவங்களும் பெரிய வசதி கிடையாது, முடிஞ்ச உதவியை செய்கிறாங்க. இருந்தாலும் அந்த மூன்று பேர், அப்பா அம்மா ஐந்து பேர் இருக்காங்க இப்போ அந்த வீட்டில். அப்போ அவங்களோட நிலையை கொஞ்சம் உயர்த்துறது கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த பிள்ளையெல்லாம் வளர்ந்து அவங்கவுங்க படித்து வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் நடக்குது அப்படின்னா அந்த அந்த பெண்ணுடைய கணவருக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. First heart attack first heart attack வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒரு மாதிரி காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றின பிறகு அவர் செய்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் கஷ்டமான ஒரு வேலை செய்துட்டு இருந்தார். ஹார்ட் அட்டாக் அப்படின்றதுனால கொஞ்சம் இதமான ஒரு வேலை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ கொஞ்சம் அவர் பெரிய அளவுக்கு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைனால இன்னும் குடும்பத்தில் வறுமை என்பது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நான்கு மாதங்களுக்கு பிறகு அவருக்கு மீண்டும் ஹார்ட் அட்டாக் வந்து அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போகும்பொழுது அவருடைய வயது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வயது.
அந்த குடும்பமே ஸ்தம்பிச்சு நின்ற ஒரு நேரம். ஏன்னா அவங்களுக்கு வயது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு அப்படி தான் இருக்கும். அப்போது ரொம்ப கவலையான ஒரு தருவாயில் அவங்களுடைய வயது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன செய்கிறது ஏது செய்கிறது அப்படின்னு அவங்களுக்கே புரியாமல் இருந்தது. அப்போது மூன்று ஆண் குழந்தைகள்லேயே அப்போ மூன்று ஆண் குழந்தைகளும் வேலைக்கு போய் அம்மாவை நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இருந்தாலுமே அந்த வாழ்க்கையினுடைய அந்த சந்தோஷத்தை அவங்க எவ்வளவு தூரம் இழந்திருக்காங்க. இவங்க பெற்றோருடைய நம்பிக்கையும் இழந்து அவங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்னு ஒரு விடயத்தை தேடிட்டு போனாங்க. அந்த சந்தோஷம் நிறைவாக இருக்கல. ஏன்னா கல்யாணம் கட்டியும் நிறைய பிரச்சனை அவங்க வீட்டில் இருக்கத்தான் செய்தது. சண்டை சச்சரவுகள், அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை இருந்தது, சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்தது. அப்போ அந்த கஷ்டத்தையும் கவலையும் இந்த காதல் எப்படியெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தது அப்படின்றத வந்து நான் இப்போ கூட யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து காதல் நன்மையும் செய்திருக்கிறது, சந்தோஷத்தையும் அள்ளி கொடுத்திருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் காதல் என்பது சோதனையையும் வேதனையும் அள்ளி கொடுத்துருக்கு. இதை வந்து யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எதுக்கு நம்ம அந்த வாழ்க்கையை தேர்வு செய்தோம் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமலேயே வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாமலே நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால காதல் என்பது மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் இருவர் இரண்டு பேருடைய வீட்லேயும் சந்தோஷமாக இதை ஏற்றுக்கொண்டால் அந்த காதல் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும். போஸ்டர் குட்டி ஸ்டோரியில் ரெண்டு கதை. மூணாவது கதை கெட்டுருவோமா? மூணாவது கதை வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு அதிகமான ஆசை இருக்கிறது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்துட்டு திரும்பி நாட்டுக்கு வரணுன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டில் போயிட்டு வே வேலை செய்து அங்கேயே செட்டில் பண்ணிடணும் அப்படின்ற ஆசை இருக்குது. நிறைய பேருக்கு படிக்க போய் அங்கே வேலை தேடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. எப்பயுமே அப்படி தானே, நம்ம வந்து இருக்கிற இடத்த விட இல்லாத ஒரு இடத்த யோசிக்கும் பொழுது அது நல்லா இருக்குமோ அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. இதே மாதிரி ஒரு கனவு ஒருத்தருக்கு இருந்துதான். இது வந்து எழுதியிருக்கவங்க ஊர் பேர்லாம் எனக்கு சொல்லலை, அவங்க கொடுக்கவும் இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒரு உறவினருடைய கதை தான் இதை நான் உங்களுக்கு குறிப்பிட்றேன். அவருக்கும் ஆசை இருந்தது. ஆசைன்னு சொல்கிறத விட குடும்பத்தினுடைய இந்த பொறுப்பை அவர் சுமக்கணுன்றதுனால வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்க வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைகள் அவங்களுக்கு. அமைதியான அன்பான குடும்பம். மனைவியை பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக வாழ்கிறது கிடையாது, இருக்கிறத வச்சு திருப்தியாக வாழ்ந்தாங்க. ஆனாலும் வருமானம்ன்றது அவசியம் தானே. அதனால சரி வெளிநாட்டில் வேலை செய்யலாம் அப்படின்னு அவர் கிளம்பி போகிறாரு. வெளிநாட்டில் போயிட்டு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அவருக்கு கிடைச்ச வேலை வந்து ஒரு சாதாரண வேலை தான் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த வேலையை வைத்து அவர் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவருடைய அன்றன்றைய செலவை சமாளிச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிவிட்றாங்க. ஆனால் பெரிய அளவு இன்கம் குடும்பத்துக்கு வர்றது கிடையாது. ஏன்னா அந்த அளவு சம்பளம் அவருக்கு அங்கே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கதை நடந்தது வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து வருடத்திற்கு முன்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அப்போ அங்கே இருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு ஐந்து வருடம் அந்த அவர் அந்த குறிப்பிட்ட ஊரில் இருந்துட்டார். இருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்து பல வேலைகளுக்கு மாறி பல தொழில்களுக்கு போய் கிடைச்ச வேலையெல்லாம் செய்து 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 கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அவருக்கு உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள், பலவீனம், அதுக்கப்புறம் உடல் மெலிவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம், அதெல்லாம் வருது. அப்போது மனைவியே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் அங்கேருந்து கஷ்டப்படுறதை விட ஊருக்கே வந்துருங்க, நம்ம இருக்கிறத வச்சு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு ஊருக்கு வந்துடுறாரு. சொந்த மண்ணுக்கே வந்துடுறாரு கிளம்பி. வந்த பிறகு அவருக்கு வந்து முதுகெலும்பில் வந்து பிரச்சனை அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா தொடர்ந்து வந்து நிறைய வேலை பார்த்துருக்காங்க ஒரு நாளைக்கு. சில இடங்களில் வந்து பாரமான பொருட்களை தூக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு வேலைகளில். அப்போ இதெல்லாம் செய்ய போய் என்ன பண்ணியிருக்கு, சரியான உணவு அவருக்கு கிடைக்கல, ஊட்டச்சத்து உணவும் எடுக்க அவங்களுக்கு முடியாதுல்ல. ஸோ அதனால அவருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் வர, அது வந்து அவருக்கு முள்ளந்தண்டு பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் நடக்கிறதுக்கெல்லாம் சிரமம், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அமர்ந்து இருக்க முடியாது. இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை. அவருக்கு வயது பெருசாக கிடையாது, அவருக்குமே நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு வயது தான் இப்போ பார்க்க போனால். அவருக்கு வயது பெரிய அளவு வயது கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் வரும்பொழுது அவருடைய வயது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வயது தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய உடல் வந்து ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருந்தது. தொடர்ந்து மருந்துகள் மாத்திரைகள் மூலம்தான் அவர் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நீண்ட தூரம் நடந்து போய் வந்தாங்கன்னா அவருக்கு மூச்சு வாங்குறதெல்லாம் அவருக்கு வந்து பிரச்சனையாக வருது. உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துட்டு அப்போ ரொம்ப கவலையாக இருந்தது அவங்களுக்கு. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களால் முடிஞ்ச அளவு ஏதாவது வருமானம் பண்ணுறதுக்கு வீட்டுக்கிட்டே ஒரு சின்ன கடையை போட்டு இப்போ வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வெளிநாட்டு வாழ்க்கை என்பது ரொம்ப தேவையில்லை, இருக்கிறத வச்சு சிறப்பாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அப்படி தான் அவங்க ஆரம்பத்தில் இருந்தாங்க. இருந்தாலும் உடல் ரீதியான இவருக்கு ஏற்பட்ட பிரச்சனையை பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. கொஞ்சம் நடக்கிறாங்க, ஆனால் நடந்தாலுமே அவர் வீட்டிலேயே இருந்து அந்த கடையை கவனிச்சுக்கிறாரு. சந்தோஷமாக ரெக்கை கட்டி பறக்க வேண்டிய வயது என்பது எல்லாருக்குமே இருக்குது. வெளிநாட்டு கனவு எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். நல்ல ஒரு தொழில், நல்ல நிறைவான வாழ்க்கை, நல்ல கல்வி முறை இருந்ததுன்னா நீங்கள் சிறப்பாக ஒரு தொழிலை தேர்வு செய்து எடுத்துட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது. ஆனால் நல்ல தெரிந்த ஒரு நிறுவனத்தினூடாக நல்ல நம்பிக்கையான ஒரு வேலைக்கு போங்க அப்படின்ற ஒரு விடயம் இருக்குது. தெரியாத இடத்துக்கு தெரியாத வேலைக்கு போயிட்டு நிறைய பேர் இன்றைக்கி சிரமப்படுறதை பார்க்குறோம். நிறைய பேர் பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வாரதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுறதையும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதனால் எல்லா விடயத்தையும் அறிந்து தெரிந்து புரிந்து நாங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அது சந்தோஷத்தை தான் கொடுக்கும் அப்படின்றதுனால நான் பதிவு செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்கிறது இல்லையா? வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஜெயிக்கணும், திறமையாக இருக்கணும், திறமையை வெளிப்படுத்தணும், அதன் மூலமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. அது எல்லாருக்குமே சில நேரங்களில் வந்து நடக்கும், நடக்காமலும் போகலாம். ஆனாலுமே மனம் சோர்ந்து விடக்கூடாது. நாளை என்பது நமக்கான ஒரு நாளாக மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கணுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கான ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வாழ்க்கையை தினம் தினம் சந்தோஷமாக கொண்டு போக நாங்கள் பழகிக்கணும். இருக்கிறத வச்சு மகிழ்ச்சி அடைய பழகிக்கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக்கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.